ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜினாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறம்மா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவன ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல 5 பேரு, உனக்கு 3 குழந்தையில 2 குழந்தை யோகம். எத்தனை குழந்தைக்குது உனக்கு? 2 குழந்தைக்குதாம்மா.
ஆமாங்க.
ஒரு ஆண் ஒண்ணு பெண்ணுக்குதா?
ஆமாங்க, கரெக்டுங்க.
வால்முனி, செம்முனி, ஜினாமணி பேசுறேன். ஆக மொத்தம் நீ பூர்வீகம் பிறந்தது ஒண்ணு, வந்தது ஒண்ணு.
ஆமாங்க.
உன் மன வாழ்க்கை இழந்துட்ட, உன் கணவனை இழந்துட்ட.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
உன் கணவன் பிரிவினை ஆயிட்டாரு. என்னாச்சு உங்க வீட்டுக்காருக்கு? அம்மா, உனக்கு 2 வாழ்க்கை வருமா? 2 வாழ்க்கைம்மா. முதல் வீட்டுக்காரர் என்ன ஆச்சு?
முதல்ல வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அதாவது முதல் வீட்டுக்காரர் இருக்காரு உனக்கு, இல்லைன்னு சொல்ல, பிரிவினை ஆயிடுச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க, புரியுது புரியுது.
ஒரு நீங்க முன்னுக்கு வர வரலும், இந்த குழந்தைகளை வளர்க்குற வரலும் நல்லா இருந்தாரு. எதிர்பாராம ஒரு நோய் வந்துச்சு.
ஆமாங்க.
அவர் மருத்துவமனையில காப்பாற்ற முடியல.
ஆமாங்க.
அவர் வேலை வெட்டிக்கு சரியா போல.
ஆமாங்க, வேலை வெட்டிக்கே இல்லைங்க. ஆமாங்க, கரெக்ட் தாங்க.
தவறான பழக்க வழக்கம் ஏற்பட்டு போச்சு அவருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
அவர் சம்பாதிச்சு வரவரிலும் முன்னுக்கு வர வரலும் உங்களை பசங்களை படிக்க வரலும் நீ வாழ்ந்தீங்க.
ஆமா சாமி. ஆமா சாமி, நான் தான் சாமி, எல்லாம் கரெக்டா சொல்றேன் சாமி. ஆமா சாமி.
அவர் நோயாளி ஒண்ணு அவர் விட்டு விலகி விட்டீங்க.
ஆமா சாமி.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இன்னொருத்தர் நம்பினீங்க நீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, உண்மைதான் சாமி, கரெக்டான வார்த்தை சாமி.
அரசனை நம்பி புருஷனை கை விட்டீங்க.
ஆமா சாமி.
இப்போ அவரும் உன்னை கை விட்டாரு.
ஆமா சாமி.
இப்போ ஒரு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தாலி கட்டுறேன்னு சொன்னாரு.
ஆமா. ஆமா.
ஆனா தாலி கட்டல.
திருப்பதியில கட்டினாரு.
அதாவது 4 பேர் அறிய தாலி கட்டல.
இல்ல இல்ல சாமி, ஆமா, இல்ல, கரெக்டான வார்த்தை.
அவர் திருடு தாலி கட்டினார், திருடு தாலி கட்டினாரு.
ஆமா ஆமா ஆமா.
திருட மாதிரி தெரியாம உன்னை நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டு, உன்னை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தாலி கட்டாரு. உன்னை அனுபவிக்கணும் அனுபவிச்சுட்டு இப்போ பொண்டாட்டிகிட்ட ஓட்டாரு.
ஆமாங்க ஆமாங்க, உண்மைதாங்க. ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா தெய்வமே உண்மைதான்.
பொண்டாட்டிகிட்ட ஓடிட்டாரு.
ஆமாங்க.
அதாவது நீங்க வந்து ஆம்பியானுக்கு துரோகம் பண்ணிட்டு தனியா வந்துட்டீங்க.
ம்.
அதே மாதிரி அவரு பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டு உன்னை வந்தாரு.
ஆமாங்க.
கட்சியில நீயும் ஆம்பியான கை விட்டீங்க, அவரும் உங்களை கை விட்டாரு.
ஆ. ஆமாங்க.
2 பேருமே நம்பிக்கை துரோகி ஆயிட்டீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அந்த பாவத்தை இப்ப அனுபவிக்கிறீங்க.
ஆமா.
இப்ப இந்த 2 பசங்க அனாதையாகுது. இப்போ நிம்மதி இல்லாம இருக்கீங்க, அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி.
வாழ வேண்டிய வயசுல வாழல.
ஆமா.
உங்க குழந்தையுடைய எதிர்காலம் இப்ப கேள்விக்குறியாகுது இதால.
ஆமா, ஆமாங்க.
உன்னை மயக்கி நான் நீ அழகா இருக்க மயக்கி உன்னை இட்டு வந்துட்டாரு.
ஆமா.
அந்த ஊர்ல இருந்து ஓடியாண்டிங்க நீங்க, நீ அவர் ஓடியாண்டிங்க.
இப்போ ஆமா.
அவர் பொண்டாட்டி பக்கமா தான் இருக்காரு இப்போ.
ஆமாங்க, பொண்டாட்டி கூட இருக்கிறாங்க.
அவர் பிள்ளைங்க, அவர் 3 குழந்தை அவருக்கு. எத்தனை பசங்க அவருக்கு?
2 பொண்ணு ஒரு பையங்க.
அதான் 3 குழந்தை இருக்கு அவருக்கு. நான் தான் அருளாக சொல்றேன், நீ சொல்லாம நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா.
அம்மா நீ சொல்லி என்ன சொல்லிட்டு இருக்க இப்போ?
இல்ல இல்ல, அது இல்லைங்க, அது இல்லைங்க.
நீ சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப வந்து போனா அவர் என்கிட்ட வந்து சேரணும்.
என்ன? ஆமாங்க.
அவர் பிரிஞ்சவர் உங்ககிட்ட திருப்பி வாழணும்.
ஆமாங்க.
அதுதான் என்கிட்ட கேக்குறீங்க.
ஆமாங்க, அதாங்க கேக்குறேன்.
சொல்லுமா, நீ சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேம்மா.
ஆமா சாமி, ஆமா சாமி, கரெக்டான வார்த்தை சாமி.
அதாம்மா, சில பெண்கள்லாம் இது ஒரு பாடம். கணவனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு ஆம்பியான் இட்டு போனா, கல்யாணம் ஆனவன் இட்டு போனா அவன் என்ன செய்வான், அவன் என்ன பண்ணுவான்னு நீயே ஒரு உதாரணம் ஆயிட்ட.
ம்.
ஆயிட்டியம்மா? மற்ற பெண்களுக்கு இது மாதிரி நடக்கூடாது. உங்களுக்கு வந்த நிலைமை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது.
கண்டிப்பா வரக்கூடாதுமா.
அம்மா, நான் வந்து பரம்பரை ஜோசியர், நடராஜ பத்தினும் பாடலி பாடி சித்தவழி பரம்பரை ஜோசியர், மன்னாதி பொதுமடு மாநாட மனுவான் இல்லையா?
ம். ம்.
சிவமகா மந்திரம், நவகிரக மகா மந்திரம், மலையாள மாந்திரி போதினி, கைரேக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்ட ஆருடம் போன்ற மந்திர ஜோதி நூலை இட்டு சித்தவழி பரம ஜோசி நான்.
ஆ.
அதனால்தான் நான் சொல்றேன் அருள்வாக்கு பலி, நீ சொல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
சொல்லுமா.
உண்மைதான் உண்மைதான்.
அப்ப நான் சொல்ற ஜோசி உண்மையா உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா முடியாதா?
உண்மைதான். முடியும். அதான் நீங்க நினைச்சா முடியும் சாமி. அந்த நம்பிக்கையில தான் நான் போன் பண்ணேன்.
சரிம்மா, நீ கவலைப்படாதீங்க.
ஆ.
இருந்தாலும் இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லலாம். அதாவது வந்து போனா என்னை பொறுத்தவரையிலும் வந்து போனா நீ மீண்டும் கணவன்கிட்ட போய் வாழதான் நல்லது.
ஆ.
ஆனா உனக்கு வாழ விட மாட்டாங்க. ஏன்னா உனக்கு துரோகி, ஏமாத்துக்காரி, ஓடுகாலி அப்படின்னு சொல்லிட்டு அவமான அசிங்கப்படுத்துவாங்க.
ஆமா சாமி.
சரிம்மா, நான் வழி சொல்றேன்.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.